என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க இந்த ரோகிணிங்கிறது மனசில் தெரிலங்கிற மாதிரி தேவையில்லாமல் தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுகிட்டே இருக்காங்க. கிரைம் ரேட்டை கூட வச்சுட்டே போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது, நான் மாட்டக்கூடாது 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 அப்படிங்கிறதுக்காக பண்ணுற விஷயங்கள் தான். இதில் அந்த பணம் நம்ம கையில் வந்திருந்தால் ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சா இப்போ போலீஸை பிடிச்சி கொடுத்தாங்கிறதுனால கடுப்பில் இப்போ திருப்பி திருப்பி முத்து மீனாவை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே மனோஜ் வேறு என்ன சொல்கிறாருன்னா வந்து மீனாவோட பணம் காணாமல் போகும்போது மட்டும் அந்த சிந்தாமணி வீட்டுக்கு இவனுங்களே போனானுங்க, என் பணத்தை மட்டும் இப்படி போலீஸை கொண்டு வர சொல்கிறாங்க அப்படின்லாம் வந்து பேச, அங்கே பணம் இருக்குன்னு தெரியும், அதுவும் இதுவும் ஒன்றும் இல்லைங்கிறத திருப்பி முத்துவும் மீனாவும் சொல்லவும் செய்கிறாங்க. அதை ஸ்ருதியிலேருந்து எல்லாருமே சொல்லியாச்சு. இதுக்கு பிறகு தான் இப்போ ரோகிணிக்கு கால் பண்ணி வேணும்னே இந்த பிஏ மிரட்டுற மாதிரி மிரட்டி 1 லட்ச ரூபா பணம் கேட்க, உடனே ரோகிணி பயந்து போய் சிட்டி கால் பண்ண உடனே நீங்கள் எனக்கு ஒரு வேலையை பண்ணுங்க அப்படின்னா நான் அந்த இவனை ஆஃப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி இங்கே பேசுகிறாங்க. இவங்க உடனே சரி ஓகே என்ன அப்படின்னா சாவியை கொண்டு வந்து கொடுங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க முதல்ல யோசிச்சாலும் கடைசியில் வந்து இல்லை எல்லாரும் தூங்குறாங்கங்கிறாங்க. எல்லாரும் ராத்திரி ஆனால் தூங்க தான் செய்வாங்க, மாட்டிருக்க சாவியை மட்டும் எடுத்து தூக்கி போடுங்க அப்படின்னு சாவியை தூக்கி போட்டாச்சு. ஏதோ முத்துவோட காரில் பண்ணுறாங்க, காரில் பிரேக் பிடிக்காத மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா பழைய காலத்து இதாக, எப்படியோ முத்துவை மொத்தமாக காலி பண்ணிடலான்னு முடிவு பண்ணி எதையோ பண்ணதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சாவியும் திருப்பி கொடுத்தாங்க. இப்போ இவங்களுக்கு பீதியாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் அந்த பீதியில் இவங்க இருக்கும் பொழுதே கரெக்டாக என்ன ஆகுதுன்னா வந்து இப்போ முத்து நல்ல காரியம் பண்ணுறதுக்கு போகிறாரு, ஆசிரமத்துக்கு போய் பழைய ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுக்கறதுக்காக போகிறாரு. அண்ணாமலை ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க, ஒன்று மீனா ட்ரெஸ் சேலையை கொடுக்குறாங்க, இந்த பக்கம் ஸ்ருதி கொடுக்குறாங்கிறாங்க. என்னாலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆமாம் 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 ஆன்ட்டி சேலை ஆன்ட்டிக்கு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு விஜயா வந்து பேச, அப்படியே அது மனிதாபிமானம் இல்லாத செயல்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போக ஆரம்பிச்சு கடைசியில் வந்து நான் சாரி யாருக்காவது கொடுத்து நாளைக்கு அவங்க ஏதாச்சும் வந்து ஒரு இந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்க போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, அப்புறம் நான் அம்மா நான் அவங்களும் நினச்சிட்டேன்னா அப்படின்லாம் வந்து மனோஜ் பேசினதுக்கப்புறமா கடுப்பாய் கிக்கிபி கிக்கிபின்னு சுற்றி சிரித்த உடனே விஜயா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை யார் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச சொன்னான்னு சொல்லிட்டு ரோஹிணியை திட்டுறாங்க. ரோஹிணியை திட்டோன்னே ரோஹிணி தலை குனிஞ்சு போய் இப்படி அவமானப்பட்டு நின்று என்னமோ போடா அந்த குடும்பத்துக்காக பேசினேன் பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஆனால் இதுக்கப்புறம் தான் வந்து இப்போ முத்துவுக்கு என்ன நடக்க போகுது, அவர் கார் எடுத்து போகும்போது ஏதாவது சம்பவமாக போதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் பல விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கில் உங்களோட கருத்து என்ன, எப்படி போகுது அப்படின்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே நீங்கள் இந்த கதையில் எதிர்பார்க்குற விஷயம் என்னங்கிறதும் முன்னளவுக்கு இந்த கதை இப்போ இருக்கா இல்லையா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.